ஹலோ,
டைமை பாத்தியா? டென் டுவெண்ட்டி ஃபைவ் ஆச்சு. நீ எப்பதான் எழுந்திருப்ப இடியட்?
காலங்காத்தால எழுந்துச்சு என்ன பண்ண சொல்ற சுஜி டார்லிங்?
அதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றேன்.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு அத்தை மாமா ஃபீல் பண்றாங்கன்னு காலங்காத்தால எந்திரிக்கிறது, புருஷன் ஆஃபீஸ் போற வரைக்கும் எல்லா வேலையும் செய்யறது, மறுபடியும் சாயங்காலம் அவன் எப்போ வருவான்னு எதிர்பார்க்கறது, டின்னர் வந்ததும் சுட சுட சாப்பாடு போட்டு கை கால் பிடிச்சி அவனை படுக்க வைக்கிறது.
ம்,
இவ்வளோதானே? இதுல ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
உன்கிட்ட வாயை கொடுக்க முடியாதுரி சாமி.
என்னடி சொன்ன?
அதாவது உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. இருந்தாலும் ஒருத்தன் நம்ம பின்னாடி சுத்துறது, நம்மளை பாராட்டிட்டே இருக்கிறது, அவன் கூட பேசி சந்தோஷத்துல விளையாடி அவன் கூட கட்டில்ல படுத்து உருள்ற சுகம் இருக்கே, அந்த சந்தோஷத்தை பத்தி உனக்கு என்னடி தெரியும்?
அதெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு தான் இருக்க முடியுமா? வீக் டேஸ்ல ஆஃபீஸ்ல, வீக்கெண்ட்ல பப்ஸ்ல நமக்காக கண்ணை மூடிட்டு செலவு பண்றவங்க கிடைப்பாங்க.
ம், நான் தான் உன்கிட்ட அப்பவே சொல்லிட்டேனே, உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுன்னு.
என்னையா சொல்ற?
ஆமாமா, ஒன்னுதான் சொல்றேன்.
நீ ஒருத்தி, நீ பேசுறதெல்லாம் எனக்கு டபுள் மீனிங்காவே தான் கேக்குது.
ஆஹா, ஆமா, உனக்கே அப்படி புரியுது?
சரி சரி, நாளைக்கு நம்ம செலிப்ரேஷன் பண்ணணும்னா இன்னைக்கு நைட்டே ரெசார்ட்ல ரீச் ஆகணும்.
ஆமா, நாளைக்கு ஜனதா கர்ஃப்யூ தானே? நாம இன்னைக்கு நைட்குள்ள ரீச் ஆயிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அரை மணி நேரத்துல எல்லாரையும் கான்ஃபரன்ஸ் காலுக்கு வர சொல்லு.
Okay Deepu, bye.
Bye darling. Hello devils,
Hi.
Hi Suji.
Hi.
how are you?
Yeah.
இன்னைக்கு மிட் நைட்குள்ள நம்ம ரீச் ஆயிடணும். நாளைக்கு ஃபுல் டே நம்ம என்ஜாய் பண்ணி நாளான்னைக்கு, அதாவது டுவெண்ட்டி தேர்ட் மார்னிங் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போய் ரீச் ஆயிடலாம்.
ம்.
அது என்ன என்ஜாய்மெண்ட் முன்னாடியே சொல்லுமா, நாங்க கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகுறோம்.
வேற என்ன, சமைக்கிறது, சாப்பிடுறது, தண்ணி அடிக்கிறது, தூங்குறது.
ஏய் சுஜி, எப்ப பார்த்தாலும் படுக்கிறதுல இருப்பியா?
Wait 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 wait, இதெல்லாம் ரெகுலர் ஐட்டம்ஸ். அது மட்டும் இல்ல, நாளைக்கு ஒன்லி சாப்பிடுறோம், குடிக்கிறோம், குளிக்கிறோம்.
ம்.
யாரும் இந்த லோகத்துல இருக்க கூடாது. போதை தான் உலகம். எல்லாத்தையும் மறந்துட்டு ஆடுறோம், பாடுறோம், கொண்டாடுறோம்.
ஓகே.
எஸ்.
நாளைக்கு நம்ம நாள்.
ம்,
நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்றேன், நீங்க எல்லாரும் வந்துருங்க, சரியா?
ஓகே. ஏய், ஒன் மினிட். வரும்போது எல்லாரும் எக்ஸ்ட்ரா காஸ்டியூம் எடுத்துட்டு வந்துருங்க, மறக்காம ஸ்விம் சூட்டும்.
ஓகே.
நான் என்ன பண்ணிட்டேன்னு என்னை இந்த மாதிரி துரத்திக்கிட்டு இருக்கானுங்க.
நிறுத்துங்கடா, நிறுத்துங்கடா. என்னடா எதுக்குடா கத்துறீங்க? உன் வீட்டுக்குள்ள புது திருடுனா இல்ல உன் பேங்க்ல புது திருடுனா? திருடன் திருடன் கத்துறீங்க. யார் தாண்டா திருடல? யாரோ திருடல? எவன்டா இங்க யோகிய? டேய் நெட்ட, உன் அம்மா தங்கச்சி உன் பொண்டாட்டி அப்பன் வீடு விவசாயம் பசு அது கறக்கிற பால் இது எல்லாத்தையும் மணியும் முதல்ல சத்தியம் பண்ணி சொல்றா. நீ முத்தறதுக்கு முன்னாடி நீ ஸ்லேட்டும் பல்பும் திருடினது கிடையாது. டே மொட்டை, உங்க அம்மாவோட உண்டியில இருந்து நீ சில்லறை திருடினது இல்ல? ஏண்டா நீ உங்க அப்பன் பர்ஸ்ல இருந்து நோட்டு அமுகுந்து இல்ல? வாடா வெள்ள விழுவ. நீ எத்தனை பொண்ணுங்களோட மனசை கொள்ளையடிச்சிருப்ப? நாடா பாடி பில்டர்ஸ், நீ எத்தனை அங்கிள் இல்லாத ஆண்டிஸ நீ மீசை வர முறுக்கிற. ம் டேய், நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. இந்த பூமியில இருக்க எல்லாருமே ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல திருடனா இருக்கவனுங்க தான். இந்த மகாபாரதத்துல இந்த சின்ன கிருஷ்ணன் வெண்ணெய் திருடுறதுக்காக பக்கத்து வீட்டுக்கு போனா செல்ல திருடன், குறும்பு திருடன், குட்டி திருடன், செல்ல திருடன்னு செல்ல செல்ல பேர் வச்சு இப்ப கூட கோலமாவோட முக்கி குட்டி குட்டி பதமா வச்சு welcome வெல்கம்னு கூப்பிடுற ஆளுங்க தான்டா நீங்க. ஏன்னா நான் சின்ன பொண்ணுக்கு சாக்லேட் குத்து கழுத்துல இருக்க செயினை உருவுனா அந்த நேரம் பார்த்து ஓனு கத்திட்டா அந்த நகை அடிக்கு நான் வந்தா என்ன அடிக்கிறதுக்கு நீங்க வரீங்களா? டேய், எல்லா வேலைகளும் வயிற்றுக்காக தான்டா, இதுவும் அதுல ஒரு கலை தான்டா. தயவு செஞ்சு திருட விடுங்கடா, திருட விடுங்க ஆண்டி, திருட விடுங்கடா. அங்கிள் கிளம்பிருப்பாங்க போல, மீசையை முறுக்க ஆரம்பிச்சிட்ட. ஆ எல்லாரும் போங்க போங்க. அதான் சொன்னது புரிஞ்சதுல, இதான் என் கான்செப்ட். எனக்கு செய்யறதுக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், வரட்டுமா? ஏ மறுபடியும் எவன்டா என்ன கூசுதா? ஆ சித்தப்பு விட்டுருங்களேன்.
பரவாயில்லப்ப.
போடு போடு போதும் போதும். அப்பா எவ்வளோ எமோஷனலாக பேசினாலும் இவனுக்கு கன்வெர்ட் ஆக மாட்டானுங்களே. நான் ஆடியன்ஸ் நீங்க. பா.
ஹாய் சோஃபி, என்ன அர்ஜென்ட்டாக வர சொன்ன?
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான் தான்.
சர்ப்ரைஸா? என்னது அது?
நீ எனக்கு ப்ரொபோஸ் பண்ணி ம் டூ மந்த்ஸ் ஆயிடுச்சுல?
இல்லை.
நானும் அக்செப்ட் பண்ணி ஒன் மந்த் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஆனா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து காஃபி கூட குடிக்கல.
ம், குடிக்கலல்ல.
சோ உன் கூட ஜேர்னி பண்ணணும் போல இருக்கு.
ஜேர்னியா? எங்கன்னு சொல்லு. Goa, Thailand, Singapore, Switzerland.
ம் காம் டவுன், அதுக்கு நிறைய டைம் இருக்கு.
ம்
ஜஸ்ட் ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் அவ்வளோதான். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டி பிளான் பண்ணிருக்காங்க.
பார்ட்டியா?
கொஞ்சம் பொறு, எக்ஸைட் ஆகாத. எனிவே,
ம்
உனக்கு அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். என்ன சொல்ற?
ம்
நாளைக்கு நாம கல்யாணம் பண்ணிக்கணும்னா அவங்க தானே பண்ணி வைக்கணும்.
ம் உண்மைதான். இப்பெல்லாம் கல்யாணத்தை பேரண்ட்ஸை விட ஃப்ரெண்ட்ஸ் தான் அதிகமாக பண்ணி வைக்கிறாங்க.
ஆமா, சரி, நாளைக்கு நீ ரெடியா இரு, நான் கால் பண்றேன். போலாம்.
அப்போ இப்போ என்ன பண்ணலாம்?
ம், ஆர்டர் பண்ண போதும்.
ம் பேரர்.
ஏன் இந்த கை வேற அரிக்க ஆரம்பிச்சிருச்சே. ஆட்டையை பொறுத்த வரைக்கும் எதுவும் கிடைக்க மாட்டேங்குதே. இப்போ என்ன பண்றதுடா கடவுளே, ஏதாவது ஒன்று பண்ணணுமே. ஆ ஆஹா ஆ, இந்த பட்டிக்காட்டான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கா, சம்பாரிச்சிருப்போம் போலயே, பயங்கரமா இருக்கானே. கதவு திறந்துருக்குன்னா கீ உள்ள இருக்குன்னு அர்த்தம். நல்ல டைம் தான் சார். சீசன் ஒன்றும் மாறல, நம்ம சீசன் தான். பல பலன் இருக்குதா, கலர் நல்லா இருக்குதா. பல பலன் மின்ற ஒன்று அர்ஜென்ட்டா சுட்டு ஆன்லைன்ல போட்டா பல லட்சம் தெரியுமே. பரவாயில்லையா, அடிச்சிட வேண்டியதான். ஆஹா,
ஒரு நிமிஷம், நான் மறுபடியும் ஃபோன் பண்றேன், கொஞ்சம் இரு. ம் ம்
என்ன சார் கேட்கல?
ஏண்டா கார்ல ஏறி ரெண்டு நிமிஷம் ஆச்சு, ஏன் என்ன கார் எடுக்கல?
I not drive sir.
ஓட்ட தெரியாதா? அப்ப இறங்க தெரியுமா?
தெரியாது சார். ஐயோ அதனால தெரியும் சார். தான் அப்புறம் என்ன சார் பழக்க போறீங்களா சார்?
ஏன் டவுட்டா?
உங்களுக்கு குன்ஃபோ, கராட்டே, இந்த பாக்ஸிங் இதெல்லாம் தெரியுமா?
ஒன்னு அடிக்கிறதுக்கு அதெல்லாம் வேற கத்துக்கணுமா?
ஓஹோ, ம், அப்படி வரீங்களா? அவசரம் புரியுது சார். சார் ஒரு நிமிஷம், ஏய் இருடா சார், சார் ஒரு நிமிஷம் சார். பாத்தியா சார் என்னாச்சு, நீ டயர்ட் ஆயிட்ட. போ சார், வீட்டுக்கு போய் வெந்நீர் வச்சு குளி, சரியாயிரும். இல்லைன்னா நைட்டில் மேடம்க்கு மூடு வராது.
ஏய்
ஆ அப்படின்னு என்ன சார் இஸ்திரி பண்ண சட்டை எப்படி கசக்கி விட்டீங்க பார்த்தீங்களா?
ஒழுங்கா போயிடு.
ச்சே, எப்படியாவது சீக்கிரம் டிரைவிங் கற்றுக்கணும்.
வாவ், சிம்பல் ஆஃப் love நல்லா இருக்குல்ல?
ம்
சூப்பர். ம்,
இதை டிசைன் பண்ணவன் ஷாஜகானுக்கு தம்பியா இல்லை ஜூலியட்டுக்கு பாய் ஃப்ரெண்டாக இருந்திருப்பான்.
ஓ, is it?
ம் சோஃபி.
ம், என்ன என்ன அப்படி பாக்குற?
ம் அது அது உனக்கு ஒன்று தெரியுமா?
ம்
லவர்ஸுக்கு முதல்ல கண்ணும் கண்ணும் ஒன்று சேருமா, அதுக்கப்புறம் கை சேருமா,
ம்
அதுக்கப்புறம் உதடும் உதடும் சேருமா.
ம் இப்போ எதுக்கு உப்புமா கிண்டிட்டு இருக்க?
அது நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலான்னு.
ஹலோ, பார்ட்டினா வெறும் கேம்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ், புரிஞ்சுதா? அதை விட்டுட்டு ரொமான்ஸ்லாம் இல்ல.
குறைஞ்சது ஒரு முத்தமாவது ப்ளீஸ்.
ம் நோ.
டேய், இந்த லேடிஸ் எல்லாம் எங்கடா எங்க போயிட்டாங்க?
குளிச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு.
நம்ம இங்க எதுக்கு வந்தோம்? அவங்க தனியா குளிச்சா எப்படிடா? நம்ம போய் முதுகு தேய்ச்சி விடலாமா?
டேய் குசும்பா,
ஹலோ, உங்கள் ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என்ன வேணா தேய்ப்பீங்க, நாங்கள் என்னத்தை தேய்க்கிறது?
கல்யாணம் ஆகாதப்போ அவங்களது அவங்க தான் தேய்ச்சிக்கணும்.
ம்,
ஐயா, நான் இங்க இருக்கிற வாட்ச்மேன். இந்த டூ டேஸ் உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா நான் ஏற்பாடு பண்ணி தரேன்.
என்ன கேட்டாலும் அரேஞ்ச் பண்ணுவியா?
வெறும் தண்ணி சாப்பாடு மட்டும்தாங்க ஐயா.
ஆ
ஆ ம்
சரி, என்னடா சொல்லலாம்?
சரி, நான் போய்
வெயிட் ப்ரோ, நம்ம இது வரைக்கும் என்ஜாய் பண்ணாததை என்ஜாய் பண்ண வந்திருக்கோம். இது வரைக்கும்
ஓகே.
ம்
சாப்பிடாததை சாப்பிடுவோம்.
ஆ,
ம்
சரி, நீங்க ஒண்ணு பண்ணுங்க. இங்க பக்கத்துல காடு இருக்குல்ல, அந்த காட்டுல ஏதாவது மேட்டர் கிடைக்குமா?
ஆ காடு இருக்குங்க ஐயா. ஆனா அது என்ன காடு மேட்ரு?
நீ என்னண்ணா இவ்வளோ அப்பாவியா இருக்க? இப்போ கோழி, ஆடு, மீன், எறா இதெல்லாம் நம்ம கூட வாழ்ற ஜீவனுங்க. அது இல்லாம நமக்கு காட்டுக்கு தூரமா வாழ்ற ஜீவனுங்க ஏதாச்சும் கிடைக்குமான்னு உன்கிட்ட கேட்குறேன்.
கிடைக்கும் தம்பி. அப்புறம் போலீஸ்க்கு நம்ம எல்லாரும் கிடைப்போம். அந்த ஜீவனுங்க கிட்ட போனா நம்ம வாழ்க்கை ஜீவனே இல்லாம ஜெயில் வாழ்க்கையாயிடும்.
தெய்வமே, வேண்டாம் வேண்டாம், ஆளை விடுங்க.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம்ப்பா, வேணாம் வேணாம், நீயே சொல்லு. ஆ
நாங்கள் லேடிஸ்ட்ட கேட்டு சொல்றோம், நீங்க போங்க.
சரிங்க ஐயா.
ம் கிளம்பு.
எனக்கு எது இருந்தாலும் ஓகே, இவனுங்க தான்.
ம்
பா,
மாப்பு, உன் பொண்டாட்டி டக்கரா இருக்கா ஐயா.
டேய், உன் கேர்ள் ஃப்ரெண்ட் நல்லா இருப்பான்னு எந்த பாய் ஃப்ரெண்டு கிட்ட வேணாலும் சொல்லு, ஆனா உன் பொண்டாட்டி நல்லா இருப்பான்னு எந்த புருஷன்கிட்டையும் சொல்லக்கூடாதுடா.
நீ இருப்பா, நான் சும்மா காம்ப்ளிமெண்ட் கொடுத்தேன், நீ காமக்கண்ணோட பார்த்தா.
அப்படியா? ம்
Hey guys, நீங்க இப்படி உட்கார்ந்திருக்கீங்களா?
என்ன இது? ம்
நம்ம இங்க வந்தது பார்ட்டி என்ஜாய் பண்றதுக்கு.
ம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
என்ன அதுக்குள்ள வந்துட்டீங்க?
உங்க லேடிஸ் வந்துட்டாங்கல்ல, ஆர்டர் கொடுத்தா ஏற்பாடு பண்றேன்.
இவரு வாட்ச்மேன். நம்ம பார்ட்டிக்கு வேணுங்கிறதை இவர் தான் ஏற்பாடு பண்ண போறாரு.
அப்படியா?
வாங்க வாங்க வாங்க.
வரேன் மேடம், வரேன்.
சரி, எனக்கு சிக்கன் வேணும்.
எனக்கு பியர் வேணும்.
எனக்கு சிக்ஸ்டி ஃபைவ் வேணும்.
எனக்கு விஸ்கி வேணும்.
பிரியாணி தான் வேணும்.